இந்த வீடியோவில் சொல்ல போகிற எல்லா இடத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது நிலம் வாங்கணும்னு உங்கள் சொந்தத்தில் யாராவது சொன்னாலோ இல்லை ஃப்ரெண்ட் சைடில் சொன்னாலோ இந்த வீடியோவை மட்டும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஹை ரிஸ்க் ஜோன் இடங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சட்ட ரீதியாக வாங்கக்கூடாத இடங்கள் அப்படின்னு, ரீசேல் போகாத இடங்கள். அது ரீசேல் போகக்கூடாது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம வந்து லேண்டாக வாங்கினாலோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலோ நாளைக்கு இடிக்கணும்னு சொல்லக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இதுதான் ஹை ரிஸ்க் ஜோன் உள்ள இடங்கள்னு நம்ம சொல்கிறோம். மிக முக்கியமாக இந்த 7 இடங்கள்ல இடம் வாங்கிடவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் கண்டிப்பாக லைஃப்பில் உதவும்.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, lake and water body encroachment அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, ஏரி, குளம், நதி வரம்புகளுக்கு உட்பட்டு வரக்கூடியது. இதை வந்து வாட்டர் கேட்ச்மெண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபியூச்சரில் அப்படி ஒரு இடம் வாங்கியிருந்தா ஃபியூச்சரில் கவர்மெண்ட் டெமாலிஷ் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அதுவும் முக்கியமான காரணம், மான்சூன் பீரியடில் மழை தண்ணி வந்து அங்கே சேர்ந்துக்கிறதும் அதிகமான இடம் இருக்குது. சரி, நீங்கள் உடனே மனசில் நினைக்கலாம், சென்னையில் நிறைய இடங்கள்ல மழை நிற்கிது அப்படின்னா.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா.
ஸோ ஆமாங்க, இது உண்மையாலுமே கவர்மெண்ட் சில இடங்கள்ல தப்பாக வந்து லேண்டை சேல்ஸ் பண்ணதின் காரணமாகத்தான் வருது. இந்த மாதிரி நீங்களும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்.